வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா மஹிந்திரா 575 DI tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோவை ஈஸியாக பார்க்க முடியும். நம்ம மஹிந்திரா 575 DI tractor model of the year பார்த்திங்கன்னா 2014 manufacturing பண்ணி 2015 வந்த வண்டிங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 3 ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வண்டி பார்த்திங்கன்னா TN 48 register ஆன வண்டிங்க. வண்டி நம்பர் கூட தெளிவாக தெரியுது பாருங்கள். நம்ம மஹிந்திரா 575 DI tractor 45 HP power கொண்ட இன்ஜின்ங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பர் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஆயில் லீக்கேஜ் எல்லாம் எதுவும் இல்லைங்க. ஆயிலும் இப்போ தான் புதுசாக மாற்றிருக்காங்க. நம்ம மஹிந்திரா 575 DI டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 3600 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்கு. அதனாலேயே வண்டியோட ஃப்ரண்ட் டயர் 80% ஒரிஜினலாக இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 35% ஒரிஜினலாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. வண்டியோட பேட்டரியும் ஒரிஜினல் பேட்டரிங்க. இப்போ தான் புதுசாகவும் மாற்றிருக்காங்க. அதிக இழுவை திறன், சிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டியாக இருக்குங்க. இந்த வண்டியில் நீங்கள் 36 கத்தி ரொட்டேட்டர், 5 கொத்து, 9 கொத்து டெய்லர் எல்லாமே கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. நம்ம மஹிந்திரா 575 DI tractor தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அவல் பூந்துறைங்கிற இடத்துல தாங்க இந்த வண்டி இருக்குது. வண்டியை நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வண்டியோட engine number, chassis number, RC book எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு விலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம மஹிந்திரா 575 DI டிராக்டரோட விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,45,000 ரூபா சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசினா விலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.